தாயே மகமாயி மாரியாத்தா, வெள்ளியில கண்ணு செஞ்சு உன் உண்டியல்ல போடுற என் நகை எங்க இருக்குன்னு காமிச்சு கொடுத்துரு தாயே. நான் மஞ்ச துணி கட்டி மாவிளக்கு ஏத்துறேன். மாதா உப்பு வாங்கி போட்டு உன் கோயில உருண்டு உருண்டு வாரேன். ஒரு தரம், ஒரே ஒரு தரம் என் நகை எங்க இருக்குன்னு காமிச்சு கொடுத்துரு தாயே. நான் அக்னி சட்டி ஏந்தி உன் கோயில சுத்தி சுத்தி வரேன். என் நகைய கொடுத்துருமா. நான் எங்க தேடுவேன்?
என்னம்மா, என்ன விஷயம்?
அடா அதை ஏன் தாயே கேக்குற? ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஏழு பவுன் நகை எங்கேயோ தொலைச்சு போட்ட தாயே.
தோள்ல புள்ளைய வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தேடுற மாதிரி பைக்குள்ள நகையை வச்சுக்கிட்டு ஏமா கண்ட இடத்துல எல்லாம் தேடுற?
பைக்குள்ளதான் பார்த்தனே, இல்லையே.
நான் சொல்றேன், நல்லா பாருமா, இருக்கும்.
ஏற்கனவே நான் சோகத்துல இருக்கேன், நீ வேற சோதிக்க சொல்றிய. பைக்குள்ளதான் நல்லா தேடி பார்த்துட்டனே, இல்லையே. அடியாத்தி ஏன் நகதே? எம்மடி இவ்வளவு நேரம் தேடுன, என் கண்ணுக்கு தெரியல. தாயே உண்மையிலேயே உன் கண்ணுக்கு பவரு ஜாஸ்தி தாம்மா. சமயத்துல வந்து காப்பாத்தினிய, நீ மவராசியா இருக்கணும். நான் வாரேன்.
கொஞ்சம் நில்லுமா.
என்னம்மா?
ஆமா, நகை கிடைச்சா அம்மனுக்கு வெள்ளியில கண்ணு செஞ்சு போடுற, மாவிளக்கு ஏத்துற, உப்பு வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிட்டியே, அதெல்லாம் எப்ப செய்ய போற?
அது ஏதோ ஒரு வேகத்துல வேண்டிக்கிட்ட, அதுக்கெல்லாம் நேரம் ஏது இப்போ? ஒரு பத்து பைசா கற்பூரத்தை வாங்கி கொடுத்தனா ஆத்தா ஏத்துக்கிட்டு போறா. போவியா? பஸ்ஸா வச்சிருக்காங்க, பஸ் நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி. அம்மா அப்பா
ஏண்டி இடுப்ப புடிச்சுக்கிட்டு பிரசவ ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி இப்படி வந்து நிக்கிறியே, என்ன ஆச்சு உனக்கு?
எள்ளும் கொள்ளும் விதைச்சு கல்லும் மண்ணும் தான் மிச்சங்கிற மாதிரி எங்க அப்பா எனக்கு போட்டு அனுப்பிச்ச நகையில ஏழு பவன் நெக்லஸ் தான் நீ விட்டு வச்சிருந்த. அதுக்கும் இன்னைக்கு ஆபத்து வந்துருச்சு ஐயா.
என்னாச்சு?
கோயிலுக்கு போன இடத்துல என் நெக்லஸ் காணாம போயிடுச்சியா.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஆத்தா கிட்ட ஒரு சின்ன ஒப்பாரி. உன் கோயிலை சுத்தி உருள்றேன், உப்பு வாங்கி போடுறேன், வெள்ளியில கண்ணு செஞ்சு போடுறேன்னு அப்படித்தே நெக்லஸ் கிடைச்சிருச்சு.
ஆமா, ஏதேதோ செய்யறதா சொன்னியே, அதெல்லாம் செஞ்சியா என்ன?
நான் யாரு? ஓம் பொண்டாட்டியாச்ச. பத்து பைசா கற்பூரத்தை அணைச்சு அணைச்சு பத்து நாளைக்கு வச்சு பழக்கப்பட்டவளாச்சே, செஞ்சிருவேனா? கண்டுக்காம வந்துட்ட.
நெக்லஸ கொண்டா நானே உங்க கழுத்துல போட்டு.
கையெடு, நானே எடுத்து கொடுக்குறேன்.
வெள்ளையம்மா பக்கம் வா, வெக்கமா? பாம்பு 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 பாம்பு
என்னையா என்ன ஆச்சு?
பாம்பு பாம்பு
பாம்பா? நெக்லஸ் தானே கிடக்குது. சரியான ஆளு.
பாம்பு, பாம்பு, என்னையா இது? நெக்லஸ் பாம்பா மாதிரி இருக்குது. மோடி மத்த வேலை ஏதாவது செஞ்சியாயா?
நான் ஒரு வேலையும் செய்யலடி, ஆத்தா தான் பாம்பு ரூபத்துல வந்து கண்ணுக்கு தெரிகிறா.
ஐயோ,
ஏண்டி, ஆசாமிகளை ஏமாத்தலாம், ஆனா சாமியை ஏமாத்தவே கூடாதுரி. அதுலயும் சமயபுரத்து மகமாயை ஏமாத்தவே கூடாதுரி. வேண்டிக்கிட்டா அதை உடனே செஞ்சாகணும், இல்லைன்னா கழுத்தை பிடிச்சாவது கக்க வச்சிருவாடி.
ஆமா, ஐயோ தாயே, சமயபுரத்து ஆத்தா, நான் வேண்டிக்கிட்டபடி வேண்டுதலை நான் உன் சன்னதியில வந்து செஞ்சிடுறேம்மா தாயே, என்ன மன்னிச்சிடுமா.
மகமாயி,
ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவசுவாமேதானி கவேகம்ஷி பவந்தி. கற்பூர நீராஜனம் தரிசயாமி.
என்ன ஓய் சங்கர சாஸ்திரி, என்ன காரியத்தை பண்ணிட்டேன்? அம்மனுக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டிய பிரசாதத்தை இந்த பொண்ணை சாப்பிட வச்சுட்டேன்.
தெய்வமே, செய்யக்கூடாத தப்ப பண்ணிட்டேனே. அம்மனுக்கு படையல் பண்றதா நினைச்சுட்டு இப்படி ஒரு அபச்சாரத்தை பண்ணிட்டேனே. தாயே பராசக்தி, நான் என்ன பண்ணுவேன்? தாயே பரமேஸ்வரி லோகமாதா, நான் அறியாம செஞ்ச பழைய மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிருமா. சுப்பிரமணியம், அங்க பாத்தியடா, அம்மன் பரிபூர்ணமா பிரசாதம் சாப்பிட்டதுக்கான அடையாளம்.
இது என்னங்கானும் ஆச்சரியம். நீர் படையல் போட்டதோ அந்த பொண்ணுக்கு, அதை சாப்பிட்டதனுடைய அடையாளமோ அம்மன் உதட்டல. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கானும்.
நேக்கு சகலமும் புரியுது. அந்த சர்வசக்தியானவர் இந்த கர்ப்ப கிரகத்துல மாத்திரம் குடிகொண்டு இல்ல, சாதாரண பெண்ணுடைய ரூபத்துல இந்த சமயபுரத்தையே வல வந்துட்டு இருக்கா சுப்பிரமணியம், வல வந்துட்டு இருக்கா.